ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்ர சனி பைச்ச ராகுகேதுவே நமோ நமக. எதையும் மதியால் வெல்லலாம் என்ற சொல்லிற்கு வித்தாக வழங்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த பதிவில் வந்து பங்குனி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அதில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. அப்புறம் தான் நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் சம்மந்தமாக நீங்கள் எடுக்கிற முயற்சி அனைத்தும் வந்து வெற்றியில் முடியும். ஏன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட ராசிக்கு மூன்றாம் அதிபதியான சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல சஞ்சரிக்க போகிறாரு. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தொழில் ரீதியாக எடுக்கிற எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அதை வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி அரசு வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், இன்னும் எனக்கு ரிசல்ட் வரல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை வருவதற்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நெட்வொர்க்கிங், கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து பதவி உயர்வு, இல்லாட்டி தொழிலில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி நாலு இடத்துல வந்து வெளியில் பேசுவாங்க, உங்களோட புகழ் பரவுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அடுத்த மாதம் வந்து நவம்பர் ஒன்பதாம் தேதி சாரி ஏப்ரல் ஒன்பதாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு பத்தாம் இடத்துல, இது வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிச்சு கொண்ட புதன் வந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வராரு. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட தொழிலுக்கு வந்து மேலும் ஒரு வலு சேர்க்கும் அமைப்பாக இருக்குது. அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ஃபீல்டில் உள்ளவங்களுக்கும் சரி, கமிஷன் ஃபீல்டு சம்மந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கும் சரி, அந்த ஒரு பத்து நாள் அந்த புதனும் சூரியனும் பத்தாம் இடத்துல சேர்ந்திருக்க அந்த காலகட்டம் வந்து நல்லா இருக்கும். அவங்களுக்கு ஒரு நல்ல அபரிவிதமான லாபம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி வாகனத்தை வைத்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு, நிலம் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு, வீடு கட்டுறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஆரம்பித்த ஒரு வார காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு. அது என்ன ஒரு அனுகூலமான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து கடன் வந்து இந்த இந்த ரொம்ப அதிகமாக வச்சுருந்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து கடனை திருப்பி செலுத்தக்கூடிய அமைப்பு வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து மருத்துவ செலவுகளும் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதுவும் இல்லாமல் உங்களோட ராசியில் வந்து ராகு வந்து இப்போ சஞ்சரிக்கிற காலம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கஷ்டமான காலமாக தான் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் மனக்குழப்பங்கள் உண்டாகும். ஒரு சிலர் வந்து சின்ன சின்ன விபத்துக்கள்லேருந்து தப்பிச்சு வந்திருப்பீங்க.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதியான குரு வந்து அதிசாரமாக ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு, அதாவது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு தனுசு ராசியில் சஞ்சரிக்க போகிறாரு. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும் வந்து அது வந்து உங்களுக்கு நிற நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது பார்த்தீங்கன்னா உங்களோட நோயின் தீவிரம், நோயின் தாக்கம் வந்து கொஞ்சம் குறையும். அடுத்து பார்த்தோம்னா அதிசாரமாக செல்கிற குரு வந்து தனுசு ராசியிலேருந்து உங்களோட ராசிக்கு உங்கள் ராசியையும் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் பார்க்கறனால நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியிலையும் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்நிய தொடர்புகள் மூலமாக வந்து உங்களுக்கு நிறைய உதவிகளும் கிடைக்கும். அடுத்து பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு மூன்றாம் இட உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து இந்த மாதம் முழுவதும் வந்து மூன்று கிரகங்கள், அதாவது கேது, சனி, குரு மூன்று பேரும் சஞ்சரிக்கனால பார்த்தீங்கன்னா உங்கள் கணவன் அல்லது மனைவியோ உடல் உடல் நலத்தில் வந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கும் வந்து கொஞ்சம் எந்த ஒரு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க, எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. கூட்டு தொழில் மூலம் வந்து உங்களுக்கு வந்து நல்லா லாபங்கள் கிடைத்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிலராக ஏமாறக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டங்களில் இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்து பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு ஐந்துக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியான சுக்கிரன் வந்து இந்த மாதம் ஆரம்ப காலத்தில் வந்து எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. இந்த எட்டாம் இடத்துல சஞ்சரிக்காம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் அப்படிங்கிற எதிர்பாராத செலவுகள் வரும். அதே மாதிரி குழந்தைகள் வழியிலும் வந்து உங்களுக்கு எதிர்பாராத செலவுகள் வரக்குனா வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எதிர்பாராத பொருள் சேர்க்கையும் வந்து உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திடீர்னு வந்து ஒரு கடைக்கு போவீங்க, அந்த இடத்துல வந்து நீங்கள் வாங்கணும்னு நினச்சிருக்க மாட்டீங்க, ஆனால் எதிர்பாராமல் வந்து ஒரு பொருள் வாங்கிட்டு வருவீங்க. அந்த மாதிரி வந்து எதிர்பாராத பொருள் சேர்க்கை மூலமாக வந்து உங்களுக்கு செலவுகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தாய்மாமன் வழியிலையும் வந்து உங்களுக்கு ஒரு சில செலவுகள் உண்டாகலாம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து வருவாய் ஒரு பக்கம் இருந்தாலும் சுப செலவுகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் விருப்பப்பட்டு செலவு பண்ணுற மாதிரி ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஏற்கனவே சொன்னேன் வந்து உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல மூன்று கிரகங்கள் இருக்கனால வந்து கணவன் அல்லது மனைவியோட உடல்நல கவனம் தேவை அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். அதே சமயம் வந்து கணவன் மனைவிக்கிடையே வந்து கருத்து வேறுபாடுகளும் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க கூட வந்து கொஞ்சம் அனுசரித்து போகிறது வந்து நன்மை உண்டாகும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக நன்மைகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.